MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சுகன்யா இணையறது. இன்னைக்கு நம்மளோட ஜேர்னலிஸ்ட் ஐயநாதன் சார் இருக்காங்க. உங்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. Sir, Karur சம்பவம் தொடர்பான வழக்கு ஒத்தி வச்சிருக்காங்க, அது எல்லாருமே பேசிட்டாங்க, தெரியும். இப்போ வந்து மண்டே வந்து தீர்ப்பு வரதா இருக்கு. என்ன சார் சொல்ல விரும்புவீங்க? டிவிகேக்கு சாதகமா இருக்குன்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
இல்லை, அப்படி இல்லை. உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு சம்பவம் நடந்த ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தென் மாநிலத்துக்கு, தென் மாவட்டங்களுக்கான கிளை வந்துட்டு மதுரையில் இருக்கு. அந்த மதுரை கிளைக்கு உட்பட்ட ஒரு இடத்தினுடைய சம்பவம் தொடர்பான வழக்குகள் அங்கதான் விசாரிக்கப்படணும். அது ஏன் மெட்ராஸ் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்துச்சு? அதுவும் ரெண்டு இடத்துல எப்படி விசாரிக்க முடியும்? ஒரே சம்பவ வழக்கில் சம்பந்தப்பட்ட இரு பல்வேறுபட்ட விடயங்களே ரெண்டு இடத்துல விசாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் ஒன்று அவங்க வந்துட்டு பார்த்தாங்க. அது எப்படி வந்துட்டு இது ஒரு இதை வந்துட்டு கவனிக்காத போயிட்டீங்க அப்படின்ற ஒரு விடயத்தை வந்துட்டு அவங்க கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு பதில் இல்லைன்னு நினைக்கிறேன். தமிழக அரசுக்கிட்ட அதுக்கு ஒரு பதில் இல்லை. ஆனா இங்க என்ன அப்படின்னம்னா, வந்த பெட்டிஷனை வந்துட்டு தனித்தனியா அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ஒரு இந்த சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ற ஒரு இடம், இவங்க இந்தாண்ட இருக்கக்கூடிய நீதிபதி வந்துட்டு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்றத ஒன்றத்தை வச்சு அதை வந்துட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரே மேட்டரை வந்துட்டு விசாரிக்கல, ஆனா ஒரு சம்பவம் தொடர்பான விடயங்களை ரெண்டு இதில் விசாரிச்சிருக்காங்க. இது ஒண்ணு. இன்னொரு விடயம், தமிழக அரசு வந்துட்டு இந்த வாக்குமூலத்தெல்லாம் ஃபைல் பண்ண போறாங்க. இந்த மாதிரி எப்படி 2, 3, 3, 4 மணி நேரத்துல வந்துட்டு எல்லாருக்கும் நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அப்படியான அவசரத்துக்கு என்ன நெசசிட்டி, அது எப்படி பண்ண முடிஞ்சது உங்களால, அதுக்கான என்ன அளவுக்கு ஃபெசிலிட்டி அப்படின்ட்டு அதெல்லாம் தமிழக அரசு வந்துட்டு வில்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, வழக்கறிஞர், நாங்கள் அதற்கான ஒரு ரிட்டர்ன் அஃபிடவிட் நாங்கள் தாக்கல் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எழுத்துப்பூர்வமான தாக்கல் சொல்லி, ஆமா அந்த மாதிரி தாக்கல் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி இது சிபிஐக்கு கொண்டு போகணுமா இல்லை உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு உட்பட்டு ஒரு ஒரு ஓய்வு பெற்ற வழக்கறிஞர் நீதிபதியை வச்சு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு அதை விசாரிக்கணுமா அப்படின்ற ஒரு இடமும் அங்க இருக்கு. இதுல சிலர் வந்துட்டு அங்க இழந்தவங்கன்னு சொல்லக்கூடிய சிலருடைய ஒரு 4 பேருடைய மனுக்கள்ல அவங்க வந்துட்டு சிபிஐ தான் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா தாவேக்கானுடைய ஏற்பாடுல தான் அது நடக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். அதனால என்ன சொல்ல போறாங்க திங்கக்கிழமை அப்படின்றது வந்துட்டு கொஞ்சம் பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இதுல முழுசா என்ன அப்படின்னம்னா, to get at the truth, அந்த விடயத்தினுடைய உண்மையை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். இந்த டீம் வந்துட்டு சரியா விசாரிக்காது அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க எந்த ஆதாரத்தையும் கொடுக்கல.
இப்போ திரு அஸ்ரா கார்க் தலைமையில அமைச்சிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு இதை சரியா விசாரிக்காத அப்படின்றதுக்கு அந்த முன்னுதாரணம். இன்னொன்னு வந்துட்டு மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, மதுரை பெஞ்ச் என்ன சொல்லிச்சுன்னா, இந்த வழக்கு ஒரு ஆரம்ப நிலையில இருக்கும்போது எப்படி நீங்க இதை வேணாம்னு சொல்லிட்டு சிபிஐ கொண்டு போவீங்க, ஏதாவது குறை இருந்ததுன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஸோ இது ரெண்டு வைட்டல் பாயிண்ட்ஸ். அப்ப இது ரெண்டுத்தினுடைய அடிப்படையில தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
தொடர்ந்து வந்து ஆதவ் அர்ஜுனா கூட நேத்து வந்து ஒரு இது கொடுத்திருந்தாங்க, நாங்க வந்து அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் வந்து நாங்க துக்கத்துல வந்து பங்கேற்றுட்டோம், ஒரு 16 நாள் துக்கத்துல இருக்கோம், அதனாலதான் நாங்க எதுவுமே சொல்லல, நாங்க வந்து எங்க சைட்ல ஓடி ஒளியில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஓடி ஒளியில 16 நாள் துக்கம் அப்படின்னம்னா உங்க வீட்டு எங்க வீட்லயே ஒரு துக்க நிகழ்ச்சி ஏற்பட்டுடுச்சு, அதுல நம்மளே ஒரு காரணமா கூட இருந்திருக்கலாம். நாம அங்க வீட்டுல இருப்போமா, இல்ல மருத்துவமனையில இருப்போமா, இல்ல டிக்கெட் வாங்கிட்டு ஊருக்கு போயிடுவோமா? நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுடைய குடும்பத்துல நிகழ்ந்த ஒரு துக்கம், பெரிய ஒரு இழப்பு, இது எங்களுக்கு பெரிய பெரு வலியை தருது. அப்ப அந்த பெரு வலியை தரும்போது நீங்க எல்லாம் எப்படிங்க ஐயா விஜயோட சேர்ந்து எல்லாருமே வந்து சென்னைக்கு ஓடி வந்துட்டீங்க? ஏன் ஓடி வந்தீங்க? உங்களுடைய வீட்டு துயரம் தானே, விஜயை பார்க்க வந்த மக்கள் தானே, அவங்க தானே இந்த மாதிரி நெரிசல்ல சிக்கி மரணம் அடைஞ்சிருக்காங்க, செத்து போனாங்க. ஏன் பார்க்காத எல்லாரும் ஓடி வந்துருக்கீங்க? விஜய் என்ன சொல்றாரு, நான் வந்தேன்னா அந்த இடத்துல ஒரு மக்கள்லாம் நிறைய கூடுவாங்க, அது இன்னும் சில பிரச்சனைகள்லாம் உருவாக்கணும்னு அவர் சொன்னதை ஒரு நியாயமாவே எடுத்துக்குவாங்க. அதுவும் நியாயம் கிடையாது. நீங்களும் என்ன நீங்க ஆதவர்ஜுன் என்ன ஆனாரு, புஸ்ஸி ஆனந்த் என்ன ஆனாரு, ஜான் ஆரோக்கியசாமி என்ன ஆனாரு, நிர்மல்குமார் என்ன ஆனாரு? யாருமே அங்க ஹாஸ்பிட்டல்ல அவங்களுடைய ஆட்கள் இல்லையா? அதனுடைய அர்த்தம் என்னது?
அப்ப விஜய் என்ன பண்ணிருக்கணும்னு ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா நீங்க சொல்றீங்க?
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அவர் அந்த இடத்துல இருந்திருக்கணும், அந்த மக்களை பார்த்திருக்கணும். யாரும் அந்த பாதிக்கப்பட்ட யாரும் இதெல்லாம் காரணம் விஜய் அப்படின்னு சொல்லவே இல்லை அவங்க. அப்ப விஜய் அந்த இடத்துல இருந்திருக்கணும், பார்த்திருக்கணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். இவர் எப்பொழுதும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நான் உங்களோட நிக்கிறேன் அப்படின்றத சொல்லி இருந்துட்டு அவர் வந்துட்டு அடுத்தபடியா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு அதே பிளைட் அவருக்குன்னு இருக்கக்கூடிய சார்ட்டர்டு பிளைட் அது பின்னாடி அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து சேர்ந்துருக்கலாம். ஆனா அப்படிலாம் பண்ணல. அவர் அந்த சம்பவ இடத்துல இருந்துட்டு கரூர்ல இருந்துட்டு திருச்சி விமான நிலையம் வர்றதுக்குள்ள, திருச்சி விமான நிலையத்துக்குள்ள இவர் போறாரு. பத்திரிகையாளர்லாம் சொல்றாங்க, சார் 30 பேர் செத்து போயிட்டாங்க சார் அப்படின்றாங்க. ஒன்னும் பேசாத அவர் பாட்டுக்கு போறாரு. அப்போ ஒரு துக்கத்தால பீடிக்கப்பட்ட ஒருத்தர் இப்படியா போவாரு? நினைச்சு பாருங்க நீங்க. அப்ப என்ன அப்படின்னம்னா, இவங்க அந்த இடத்துல ஏற்பட்டது தங்களால தான் அப்படின்ற அந்த குற்ற உணர்வின் காரணமா அந்த இடத்துல இருந்துட்டு விலகிடுறாங்க. விலகி நேரம் இங்க வந்து இறங்கிடுறாங்க. 2-3 நாளைக்கு பேசவே இல்லை. அதுக்கப்புறம் விஜய் பேசுறாரு. பேசும்போது அப்படியே அரசு கிட்ட வந்து அதை திருப்புறாரு. முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் பழி வாங்குறதா இருந்ததுன்னா என்ன பழி வாங்குங்க அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு அஸ்கி வாய்ஸ்ல ஒரு பேசி ஒரு வீடியோ வெளியிட்டாரு. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னம்னா, அதெல்லாம் அப்புறம் நீங்க யார் பழி வாங்குவாரு பழி வாங்குறாருன்னு சொல்றீங்களோ அந்த முதலமைச்சர் அங்க நிக்கிறாரு. நீங்க என்ன நீங்க நீங்க ஏன் போல? மூணாவது விஷயம், அந்த மக்கள் மீது அவ்வளவு அக்கறை விட்டு அதனால நாங்க 16 நாள் துக்கம் அனுஷ்டிக்கிறோம்னு சொல்லக்கூடிய இந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த மாதிரி துக்கம் அனுஷ்டிக்கும் போது நீங்க வந்துட்டு உங்களுடைய அலுவலகத்துல ஆயுத பூஜை கொண்டாடுவீங்களா? இப்போ துக்கம் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா துக்க காலத்துல எதுவும் நடக்காது. அந்த நேரத்துல நீங்க உங்களுடைய அந்த எந்த பேருந்து இதுக்கு காரணமோ அந்த பேருந்துக்கும் இது, அப்புறம் இன்னொரு சின்ன பேருந்து விஜயனுடைய இன்னொரு பிரச்சார வாகனம் இருக்கு, ரெண்டுத்துக்கும் நீங்க வந்துட்டு போடுறீங்க. சரி, இது நடக்குது. இன்னொன்னு, உங்க கட்சியினுடைய அபிமானிகள், ரசிகர்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க, இறந்துருக்கிறாங்க. உங்களுடைய கட்சியினுடைய கொடியை அரக்கம்பத்துல பறக்க விடணும்ல, ஒரு துக்கத்தை கடைபிடிக்கிறதா ஏன் செய்யல? அப்போ எல்லாமே என்ன அப்படின்னம்னா, இவங்க வந்துட்டு அந்த வசதிக்கு எதெல்லாம் பிடிக்க முடியுமோ அதை பிடிச்சி அந்த தமிழர் சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த சென்டிமெண்ட்டை வச்சு இவங்க வந்துட்டு தங்களை தப்பிச்சுக்கிறதுக்கு வழி தேடுறாங்க, நியாயப்படுத்துறாங்க. வேற ஒண்ணு.
இப்போ இந்த வழக்கு போயிட்டு இருக்கு இல்லையா சார், இப்போ வந்து ஒருவேளை எஸ்ஐடி வந்து எடுத்து நடத்துனாங்கன்னா இந்த வழக்கு என்ன ஆகும்? ஒருவேளை இது சிபிஐக்கு போச்சுன்னா இந்த வழக்கோட தன்மை எப்படி இருக்கும் சார்?
சிபிஐ விசாரணையா அவங்க கேக்குறாங்க. இதே சிபிஐ விசாரணையை எதிர்த்தவங்க தானே. அதாவது அந்த அஜித்குமார் மேட்டர்ல சிபிஐக்கு கொடுத்ததை நீங்க அதை ரோடு பதுங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு விஜய் பேசினார்ல இல்லையா? இங்க சாமி சிவானந்த சாலையில சேப்பாக்கத்துல பேசினாரா இல்லையா? இப்பயும் அதே இவங்க கேட்கறாங்க. ஏன்னா இப்ப இவங்களுக்கு வந்துட்டு பாரதிய ஜனதாவுடைய அனுசரணை கிடைச்சிருக்குது. ஸோ அவங்கள வச்சு இவங்க தமிழ்நாடு எஸ்ஐடி விசாரிச்சது அப்படின்னம்னா, இப்ப இவங்கெல்லாம் தப்பிச்சு போயிட்டே இருக்கிறாங்க இல்லையா, தலைமறைவா இருக்கிறாங்க இல்லையா, புஸ்ஸி ஆனந்தோ இல்ல நிர்மல் குமாரோ இல்ல இவங்கெல்லாம் வந்துட்டு விசாரணைக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விசாரணையில இவங்க எல்லாம் உண்மையை சொல்ல வேண்டியது இருக்கும். அப்போ எதனால இந்த நெரிசல் சம்பவம் ஏற்பட்டுச்சு, எப்படி திடீர்னு அந்த அங்க சேர்ந்திருந்த மக்கள் இரட்டை 2 மடங்கு ஆனாங்க அப்படின்ற விடயம் தெரிஞ்சிரும். அதனால இவங்க என்ன பண்றாங்க, எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதான் ரொம்ப முக்கியம். இப்ப இது வந்துட்டு சிபிஐ வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல தான் ஏடி என்ன பண்ணுச்சுன்னு தெரியும், சிபிஐ என்ன பண்ணுச்சுன்றதெல்லாம் போஃபோர்ஸ் பீரங்கி வேற ஊழல் இருந்து நம்மளுக்கு தெரியும். அதனால இவங்க அதை நாடுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
இப்போ அந்த வீடியோல பாத்தீங்களா சார், டிவிகே தலைவரனுடைய விஜய் அவர்கள் வந்து அந்த வீடியோல வந்து நாங்க ஸ்ட்ராங்கா போல்டா எங்க கட்சி வந்து திரும்ப வரும்னு வந்து சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்க ஸ்ட்ராங்கா போல்டா நீங்க வந்தீங்க தானே ஏற்கனவே, வந்ததுல ஏன் அது நடந்துச்சு? நீங்க ஸ்ட்ராங்கா போல்டா வர்றது நேரத்துல வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்கப்பட்டது இல்லை. 8:45 மணிக்கு நாமக்கல்ல பேசணும்னு சொல்லி பர்மிஷன் வாங்க யாரு? உங்க கட்சி தானே. ஏன் நீங்க வந்து அந்த இடத்துக்கு 2:45 மணிக்கு வந்து பேசுறீங்க? அப்ப அந்த மக்கள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை என்ன? அதனாலதான் நாங்க மயக்கம் போட்டு விடுறாங்க 34 பேரு. இங்கே அதையும் தாண்டி மயக்கம் போட்டு விழுந்து செத்தே போயிடுறாங்க. இங்க வந்துட்டு நீங்க 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டு 7:15க்கு நீங்க வந்து பேசுறீங்க. இதுதான் விடயமே. அதாவது இவரு நாங்க ஸ்ட்ராங்கா வருவோம், போல்டா வருவோம், இவருடைய வார்த்தைகளுக்கு என்னைக்குமே அர்த்தம் இல்லை. இவர் சொல்றாரு, அந்த பெண்களுக்காக நாங்கள் நிற்போம், இந்த சுகாதார தூய்மை பணியாளர்களுக்காக நிற்போம், நாங்க ஆசிரியர்களுக்காக நாங்க நிற்போம். உங்களுடைய மக்கள் சத்தாங்களை நீங்க அங்க நிக்கல?
ம்.
ஸோ விஜய்க்கு வந்துட்டு தான் பேசுற வார்த்தையினுடைய அர்த்தமே அவருக்கு புரியாது, தெரியாது.
ம். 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 ம்.
ஏன்னா அவருடைய அரசியல் புரிதல்ன்றது அந்த அளவுக்கு கம்மி
இப்போ விஜய பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கொடி வந்து எடப்பாடியினுடைய ஒரு கூட்டத்துல வந்து பார்க்க முடிஞ்சுது. அது வந்து வெளிப்படையாவே வந்து நிறைய போஸ்டர்கள்ல பார்க்க முடிஞ்சு, நீங்க பார்த்திருப்பீங்க நிச்சயமா. அதற்கான ஒரு பின்புலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய அலைன்ஸ் தான். எடப்பாடி வந்து கூப்பிட போறாரு, அதுக்கான பிள்ளையார் சொல்லிதான் இது அப்படிங்கிற மாதிரி நிறைய இது இப்போ
சொல்றாரு. இல்ல அப்படிதான் அவர் தான் சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னாரு.
ம்.
இதுக்கு காரணம் என்னன்னா, பிஜேபி அதிமுக அலையன்ஸ்னால இப்ப இருக்கக்கூடிய திமுக கூட்டணியை இவங்களால தோற்கடிக்க முடியாது.
ம்.
ரொம்ப நாளா விஜயை எதிர்பார்த்து எடப்பாடி பழனிசாமி காத்துட்டு இருக்காரு.
ம்.
ஒரு பெரிய சக்தி வரும், ஒரு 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 பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி அமைப்போம், ஒரு பிரம்மாண்ட சக்தி ஒண்ணு நம்மளோட சேரப்போகுது அப்படிலாம் அவர் சொன்னது வந்துட்டு விஜய் தான் சொன்னாரு.
ம்.
ஆனா விஜய்க்கு என்ன கஷ்டம் அப்படின்னம்னா, இவங்க ஏற்கனவே பிஜேபியோட அலையன்ஸ் போட்டாங்க, பிஜேபி கட்சி கொள்கை எதிரின்னு இவர் சொல்லிட்டாரு.
ம். ம்.
அதனால இவங்க ரெண்டு பேரும் போராத இருந்தது. போதா குறைக்கு அந்த மதுரை மாநாட்டில் இவங்களே வந்துட்டு எம்ஜிஆரும் ஜெயலலிதா வளர்த்த கட்சி இன்னைக்கு எப்படி அடிமைப்பட்டு கிடக்குதுன்றதை நீங்க பாக்குறீங்கன்னா அது வேற ஒரு பேசி தள்ளிட்டார். இப்போ என்னன்னா அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுது விஜய். ஸோ அவர் வந்துட்டு பிஜேபியோடையும் பிஜேபியோட ரகசிய உறவு, அதிமுகவோட ஒரு வெளிப்படையான உறவு அவர் வச்சுட்டு இருந்தாரு. அவருடைய கட்சிக்காரங்களே கொடி எடுத்து காட்டுறாங்க.
ம்.
முதல்ல அதிமுக காட்டுனாங்க, இப்ப அவருடைய கட்சிக்காரங்களே காட்டுறாங்க, அவங்களும் விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப விஜய் இருக்கிற சங்கடம் என்னன்னா, பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய யாரோட எங்களுக்கு கூட்டணி இல்லைன்ட்டு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு அறிக்கை விட்டாங்க.
ம்.
இப்ப என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல.
ம். ம்.
இப்ப இவங்கெல்லாம் என்ன அப்படின்னம்னா ஒரு அடிப்படையில இவங்க ஒன்னா சேரணும்னு திட்டமிடுறாங்க. அது என்னன்னா, திமுகவை ஆட்சியிலிருந்து நீக்க வேண்டும், அந்த ஆபத்திலிருந்து திமுக பிடியிலிருந்து தமிழ்நாட்டை காக்க வேண்டும் சொல்லிட்டு டிசம்பருக்குள்ள இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க.
ம். ம். ம்.
அதற்கான முன்னேற்பாடு தான் இப்போதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இதான் பிள்ளையார் சுழி, அதுக்கப்புறம் இதான் வந்துட்டு அப்படின்னு அடுத்தடுத்த ஸ்டெப் கொண்டு போவாங்க.
ம். சார், இப்ப வந்து மண்டே வந்து இந்த வழக்கினுடைய ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுங்கிறது தெரியும். இத்தனை நாள் வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவோ இல்ல புஷி ஆனந்தோ வந்து எதுவுமே அறிக்கை எதுவுமே கொடுக்கல, அவங்க காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்து எழுந்தது. ஆதவ் அர்ஜுனா சொன்ன மாதிரி டியூஸ்டே தான் வந்துட்டு அவங்க 16 நாள் துக்கம் முடியுது. அப்பனா வெனஸ்டே வந்து அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லதான் போறாங்க. அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா சார் இருக்கும்?
அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், அது தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிறணுமே.
ம்.
இங்க விடயம் என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்றதுதான் இங்க முக்கியமே ஒழிய நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்றது இல்லை.
ம். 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 இல்ல, இவ்ளோ குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க முன்வைக்கிற காரணம் என்னவா இருக்கும்?
இல்ல, ஒரே ஒரு காரணம் தான், இதுக்கெல்லாம் காரணம் அரசு, இதுக்கெல்லாம் காரணம் போலீஸ், அதான் அவங்க சொல்றாங்க.
ம்.
இதே விஜய் தானே சொல்றாரு, என்னை வந்துட்டு ஜங்ஷன்ல இருந்துட்டு இங்க கூட்டு வந்து பத்திரமா கொண்டாந்து விட்டது விஜய், போலீஸ்காரங்க தான் சொல்றாரு.
ம். ம். இல்ல, ஆதவ் அவர்கள் வந்து ரொம்ப பகிரங்கமா வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 16 நாள் நாங்க துக்கத்துல இருந்த ஒரு ஃபேமிலியில இருந்த மாதிரியே அவர் வந்து தன்னை வந்து இது மையப்படுத்தி அதுல வந்து நாங்களும் இதுல கலந்துகிட்டோங்கிற மாதிரி தான் சொன்னாரு.
அப்புறம் அதே
நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆயுத பூஜையில கலந்துகிட்ட மாதிரியோ அந்த மாதிரியோ எதுவுமே சொல்லல. அந்த குடும்பத்தோட குடும்பத்துல வந்து கலந்துகிட்டு நாங்க வந்து துக்கத்துல இருக்கிற மாதிரி அதுக்கப்புறம் நாங்க வரோம் பாரு அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அவர் பேசியிருந்தாரு. அதுக்குனால கேக்குறேன்.
இல்ல, இப்படி இவ்வளவு காலமா சவால் விட்டு கடைசியில முடிஞ்சது எங்க போய் முடிஞ்சிச்சு?
ம்
இப்படித்தானே நீங்க பண்ணீங்க. திருச்சியில இருந்துட்டே நீங்க என்ன பண்ணீங்க? ரோட் ஷோ கிடையாது அப்படின்னும் போது நாங்க பண்றோம், நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கங்க அப்படின்ற ஒரு தோணி தானே இருந்துச்சு உங்களுக்குள்ள.
ம் ம்
அன்னைக்கு இதே மாதிரிதான் தாமதமா போனீங்க.
ம்
அன்னைக்கு இதே மாதிரிதான் மக்களை நீங்க அப்படியே கூடவே கூட்டிட்டு வந்துட்டு அப்படியே ஒரு ஊர்வலம் மாதிரி நடத்தி எடுத்துட்டு போனீங்க.
ம்
உங்களால ஒன்றும் சீக்கிரம் போக முடியாததுனாலலாம் கிடையாது.
ம்
அதெல்லாம் அன்னைக்கே நம்ம பத்திரிகையாளர்களாக இருக்க நாங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்கிறோம்.
ம் ம்
புரியுதுங்களா? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இவங்க எதை வேணாலும் செய்யலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணிடலாம்.
ம் ம்
அது அவங்களுடைய ரசிகர்கள் வந்துட்டு அதை ஏத்துக்குருவாங்க.
ம்
இந்த மக்கள் ஏத்துக்குவாங்களா?
ம். பத்திரிகையாளர்கள் பத்திரிகைக்காரர்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க, டிஎம்கேக்கு ஒன்றிணைந்து வந்து செயல்படுறாங்கிற மாதிரி ஒரு புகார் இருக்கு.
இதே யாரு
எல்லாரும் சொல்றாங்களே, அங்க இருக்கக்கூடியவங்க டிவிகேலயே இருக்கிற தொண்டர்கள்லயே ஒரு பேச்சு எழுதே சார்.
யாரு இல்ல, டிவிகே தொண்டர்கள் அப்படிதான் டிவிகேனுடைய ரசிகர்கள் அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுல விஜய் காரணகர்த்தாவா இல்லையா?
ம் ம் ம்
நீங்க நேரத்துக்கு வந்திருந்தீங்கன்னா இந்த நிகழ்வு நடந்திருக்குமா? சோறுதண்ணி இல்லாத அத்தனை மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்தாங்களே, அந்த மக்களை போட்டு தள்ளின உடனேயே அவங்க மூச்சு திணறி மட்டுமே 25 பேர் செத்து போயிருக்காங்க.
ம்
41 பேர்ல 25 பேர் மூச்சு திணறலால் மட்டுமே செத்து போயிருக்காங்க. மீதி பேர்லாம் மிதிப்பட்டு செத்து இருக்கிறாங்க.
ம்
மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தா மிதிப்பட்டு செத்து இருக்கிறாங்க.
ம். 41 குடும்பங்களுக்கும் நான் வீடியோ கால்ல பேசினேன், வாட்ஸ்அப் கால்ல பேசினேன்னு சொல்றாரு.
இல்லை, அதெல்லாம் பேசுறோம், அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு சில கண்டிஷன் எல்லாம் போடுறாரு இல்லையா?
ம்
எதுக்கு போடுறாரு கண்டிஷன்? போக வேண்டியதானே, போய் பார்க்கலாம்ல. நீங்க போலீஸ் என்னென்ன நிபந்தனைகள் எல்லாம் விதிச்சதோ அதை கடைபிடிக்கல. ஆனா இப்ப போலீஸுக்கு நீங்க நிபந்தனை போடுறீங்க.
ம்
ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு யாரும் வரக்கூடாது, என் வண்டி எதுவும் ஓவர்டேக் பண்ணக்கூடாது, அந்த இடத்துல காக்கா குருவி கூட பறக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்றீங்களே.
ம் ம்
என்னுடைய கேள்வி என்னன்னா, இதெல்லாம் எதுக்கு நீங்க சொல்றீங்க? உங்களுக்கு உள்ளபடியான ஒரு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா, நாங்க வரேன், அந்த மக்களை சந்திக்க வரேன், தமிழ்நாடு காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், என்னுடைய பாதுகாப்பு என் கூட வரவங்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. It becomes the responsibility இல்லையா? ஆனா அப்படி எதுவும் சொல்லலை இவர்.
ம்
இவர் கண்டிஷனை போடுறாரு. எதுக்கு அப்படின்னோம்னா, இந்த கண்டிஷனை வந்து காவல்துறை ஏத்துக்கல அப்படின்னோம்னா, பாருங்க நாங்க வந்து சந்திக்கிறத காவல்துறை தடுத்துருச்சு, அது இவங்களுடைய கண்டிஷனை ஏத்துக்கல அப்படின்றதுனால அது அப்படியே அரசு மேலையும் காவல்துறை மேலையும் திருப்புறது. இது ஒண்ணு. இன்னொன்று என்னன்னா, போனா 20 லட்சம் கொடுக்கணும் இல்லையா?
ம்
ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்கணும். ஸோ 8 கோடி 20 லட்சம் ரூபாய் இவர் கொடுத்தாகணும். இதை அவர் தவிர்க்க பார்த்துட்டு இப்படி ஒரு கண்டிஷனை போடுறாரு.
இதுக்கு தமிழக அரசு வேற ஒன்றும் சொல்ல வேணாம். ஐயா நீங்க தான் பனையூர்லயே கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரையும் கொடுப்பீங்களே, அந்த வெள்ள நிவாரணத்தை கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் இன்னும் அந்த தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு பேசுறீங்க, எல்லாம் அங்கே பண்றீங்க இல்லையா?
ம். ம்.
அதே மாதிரி உங்களுக்கு இவ்வளவு தூரம் அச்சம் இருந்தது அப்படின்னம்னா அவங்கள எல்லாரையும் 41 குடும்பத்தையும் ஒரு பேருந்து வச்சு கூட்டிட்டு வந்து உங்களுடைய பனையூர்ல சோறு போட்டு ஆளுக்கு 20 லட்சம் கொடுத்து துக்கம் விசாரிச்சுட்டு அவங்கள அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா விஜயனுடைய முகத்துல சுத்தமா கிழிஞ்சு இல்லையா?
ம்.
நீங்க செஞ்சீங்களா இல்லையா? அப்ப இப்போ செய்யுங்க. நீங்க அங்கதான் வரணும், அங்கதான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படிலாம் ஒண்ணு இல்லை. ஒரு பேருந்து இல்லையா, 41 குடும்பத்தையும் அழகா கூட்டு வரலாம்.
ம்.
ஒரு டீலக்ஸ் பேருந்து வச்சு கூட்டிட்டு வரலாம்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா உங்ககிட்ட நிறைய நீங்க அந்த அளவுக்கு உச்ச நட்சத்திரமா இருந்து சம்பாரிச்சது வேற, எல்லாரையும் ஃபிளைட்லயே கூட்டு வாங்க. கூட்டிட்டு வந்துட்டு 16 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் செய்யுங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க, துக்கம் விசாரிங்க, அவங்களோட நீங்க இருக்கிறன்ற சொல்லுங்க. ஆனா 20 லட்ச ரூபா செக்கை கொடுத்து அனுப்புங்க, அவ்வளவுதான். இப்போ இதுல எந்த சிக்கலும் இல்லைல்ல.
சரி சார், இன்னைக்கு தொடர்ந்து விஜயினுடைய பேச்சு அங்கங்க வந்துகிட்டே இருக்கு. 16 நாள் துக்கம் அனுசரிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன முன் வைக்கிறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு நேர்காணல இணைஞ்சதுக்கு நன்றி சார்.
நன்றி.